மோர்சிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மோர்சிங் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் வந்து விளையாட்டுத்தனமா எடுத்தது. எங்க அப்பாவே என்னடா அவன் அவன் என்னென்னமோ வாசிக்கிட்டு இருக்கான், எப்படி எப்படி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான், நீ என்ன இதை எடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி புறக்கணிச்சாரு எங்க அப்பாவே. எங்க அப்பா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆஹ் நான் சொல்றேன் கடைசியில வாந்தல. அப்போ வம்புக்கு நான் என்ன பண்ணேன், வாசிக்க வாசிக்க என்னாச்சுன்னா எங்க அப்பா நிறைய பள்ளி கல்லூரிகளுக்கு சிறப்பு விருந்தினரா போவாரு. அப்படி போகும்போது என்னோட வீடியோஸ் என்னாச்சு, கொஞ்சம் வைரலாக ஆரம்பிச்சது. அப்படி அவர் என்ன பண்ணாரு, ஸ்கூலுக்கு வாடா பசங்களுக்கு இதை வாசிச்சு காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி போக அங்க நான் வாசிக்கும் போது அங்க உள்ள பிள்ளைங்களுக்கு இது ஒரு ஊக்குவிப்பா இருந்திருக்கு, ஒரு மோட்டிவேட்டா, புதுசா ஏதோ பண்றாங்களே அது மாதிரி நம்மளும் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் ஆனது. இதுவரை ஒரு அஞ்சு லட்சம் மாணவர்களுக்கு மேல மோட்டிவேட் பண்ணியிருக்கேன். இதுவரை ஒரு இருபது நாடுகள்ல இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை கிளாஸ் மோர்சிங் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். இது என்ன அப்படின்னா, மூச்சை உள்ள இழுத்துக்கிட்டே நம்ம மூச்சை உள்ள இழுத்துக்கிட்டே வாசிக்க போறோம். ஜதி சொல்லி இப்ப உதாரணத்துக்கு தத்தி தகதி தக தரிகிடதாம், இதை மூச்சை உள்ள இழுத்துக்கிட்டே, ஆனா இதை ஆன்லைன் வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஷார்ப் வச்சுக்கோங்க. மூச்சை உள்ள இழுத்துக்கிட்டே இந்த கம்பியை கடிச்சுக்கிட்டு நம்ம வாசிக்க போறோம். இது வந்து இரும்பு தான், இரும்பு. இதை வந்து இப்படி பல்லுல கடிச்சிட்டு வாசிக்கும் போது அந்த கம்பி உள்ள போய் உதடு நாக்கெல்லாம் வெட்டிடுது, இது தேவையில்லாத இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லி விட்டு விட்டது. நான் வம்புக்கு எடுத்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு கொஞ்சம் வால்யூம் வச்சுக்கலாம். Ready, one two three start. தத்தி தக தி தக தரிகடதாம் தத்த தத்த ஜொன்னு தத்த ஜொன்னு தத்த தின் தக்க ததி தஜுட்டு தத்த ஜுட்டு ததிமி தத்த திமி தக்கிட்ட தரிகட தரிகடதாம்
தம்பி அங்க பாரு.
தங்கட தரிகட தும் தத்தும். இந்த மாதிரி மூச்சை உள்ள எடுத்துக்கிட்டு இத வாசிக்கணும். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெண்டு பாடல்களுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறேன்.
ம். ஆமா, இறக்கிட்டாங்க. தம்பி அங்க பாரு.
ஆரம்பிக்கலாமா?
அண்ணே தாங்க. விளையாட்டுத்தனமா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நான் எடுத்தேன். எடுத்து இதுவரை நிறைய பள்ளி கல்லூரிகளுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். இதுல யாராவது ப்ரொஃபசர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, டீச்சர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா என்னை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். சின்ன வயசுல நம்ம நினைச்சிருப்போம், நம்ம ஏதாவது ஒரு டிவியில வர மாட்டோமா, நம்ம ஏதாவது ஒரு பாட்டு பாட மாட்டோமா அப்படின்னு சொல்லி. அப்படி நினைச்ச நாடுமே சின்ன வயசுல நம்ம ஏதாவது பண்ண மாட்டோமான்னு நினைச்ச அந்த தருணத்துல இப்ப யூடியூப் போயோ இல்லாட்ட கூகுளில் சர்ச் பண்ணியோ பார்த்தா மோர்சிங் அப்படின்னு டைப் பண்ணா சாப்ளின் சுந்தர் அப்படின்ற என்னோட பேர் தான் முதல்ல வருது அப்படின்னு சொல்லி நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். அப்புறம் சினிமாக்கள்ல ரெண்டு படங்கள்ல மூக்குத்தி அம்மன், எம்ஜிஆர் மகன், இந்த படங்கள்லாம் ஃபர்ஸ்ட் உட்காந்து மோர்சிங் ரெக்கார்டிங் தியேட்டர்ல உட்காந்து நான் வாசிச்சேன் அப்படிங்கிறத இங்க நான் பதிவு பண்ணிக்கிறேன். இன்னும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ மூணாவது வெரைட்டிக்கு டக்குன்னு போகலாம். மூணாவது வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் நானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தெரியும். இது என்னன்னா ஃபர்ஸ்ட் நான் ப்ளே பண்ணிட்டு அடுத்து ஒரு ரெண்டு பாட்டுக்கு வாசிச்சுட்டு இதை பத்தி நான் சொல்றேன். இதுதான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு. நான் இப்போ ஒரு ரெண்டு குட்டியா ரெண்டு பாட்டுக்கு வாசிச்சுட்டு இதை பத்தி நான் சொல்றேன்.
ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூவரச இலை பிபி, அதைத்தான் நான் கட்டப்பை குச்சி இருக்கு பார்த்தீங்களா, கட்டப்பை குச்சியில மூணு இன்ச்சில் வெட்டி மேலே ஒரு ஓட்டையை போட்டு ஒரு பெயிண்ட் அடித்து கீழே ஒரு நூலை சுற்றி மேலே ஒரு பேப்பர் வச்சு அதுக்கு மேலே ஒரு நூலை சுற்றி ஒரு வடிவம் கொடுத்து வச்சிருக்கேன். இது என்ன அப்படின்னா, வெளிநாட்டுக்காரவங்க நம்மளோட பூவரச இலையை பிபியை காப்பி அடிச்சு அங்க வேற மாதிரி அப்டேட் பண்ணி பிளாஸ்டிக்ல செஞ்சு வித்து நம்மகிட்டே காசு வாங்கி வித்துட்டு இருக்காங்க. அது தப்பு இல்லை, நம்ம மேல தான் தப்பு. ஏன்னா நம்ம தான் அப்டேட் பண்ணாமே போயிட்டோம் அப்படியே வச்சிருந்துட்டு. ஸோ நான் இந்த மாதிரி செஞ்சு நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இதை நான் என்னோட சுய சந்தோஷத்துக்காக ஃப்ரீயா நான் இலவசமாக கொடுத்துட்டு இருக்கேன். எதுக்காக அப்படின்னா, இப்போ வாய் பேச முடியாதவங்க இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு பாட்டு பாடலாம். அந்த ஒரு டாபிக் எனக்கு இதில் கண்டுபிடிச்சேன், அதனால செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு வாய் பேச முடியாதவங்ககிட்ட போய் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டா நல்லா இருக்கேன் அப்படின்ற வார்த்தையை அ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அ இந்த ஓட்டை இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஹோல்ல சொன்னோம்னா அப்படின்ற ஒரு சத் ஒரு ஒலி வெளியில வருது. அப்ப அவங்ககிட்ட போய் பாட்டு பாடு அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம் அந்த பாட்டை பாடியா அப்படின்னு சொன்னா அவங்க எப்படி பாடுவாங்க?
ஸோ இதுல அவங்களுக்கு ஒரு உணர்வு கிடைக்கும், ஏதோ நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லி. அதனால நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இதை நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். நாலாவது அஞ்சாவது வெரைட்டிக்கு நான் அடுத்து மேடை ஏறுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு யாரும் வந்து மைக்கை வாங்கல. அஹ் என்ன சொல்ல இறங்கிறேன். ஓகே, சாப்ளின் சுந்தர் மறந்துடாதீங்க. எல்லாருமே யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் இருப்பீங்க. அதுல சாப்ளின் சுந்தர்னு போட்டீங்கன்னா என்னோட வீடியோஸ் நிறைய வரும். அதுல நீங்க கேட்குற பாடல்களை நான் உங்களுக்கு டெடிகேட் பண்ணியும் போடுறேன். இப்போதைக்கு மேடை விட்டு கீழே இறங்குறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றேன். இதுவரை யாரும் வரல. சொல்ல இறங்கிடவா?